अधिनायक जय हे भारत भाग्य विधाता। Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga, Vindhya Himachal Yamuna Ganga, Uchchal जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मांगे, गावे मंगलनायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय जय जय।
இது 78வது சுதந்திர தின விழா. இது நான் 5 வருஷமா கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். 15th ஆகஸ்டும் 26 ஜனவரியும் ரெண்டும் 5 வருஷமா கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். இதில் ஒரு 1000 மக்களுக்கு அன்னதானம், விலையில்லாத பொருள்கள், டிஃபன் பாக்ஸு, பசங்களுக்கு புத்தகங்கள் அதெல்லாம் வழங்கப்பட்டு இருக்கிறது. இந்த தொடர்ந்து செஞ்சு இருக்கிறோம், தொடர்ந்து செய்வோம். சீஃப் கெஸ்ட் இன்னைக்கு வந்தது வைஜு மகேந்திரன் சாரும் ரேவோ சங்கரும் அவர்கள். கூட நம்ம மோகன் sir, news reader Madhuvanti, Madhuvanthi, Praveen sir, Dinesh G,
Madhuvanti,
எங்க அண்ணன் மக்கள்
ராஜு ஜி,
தனசேகர்,
பிரவீன் ஜி, தனசேகர், எல்லாரும், Praveen sir, Prateek sir, Jeetu
Praveen Jeetu பாய்,
Raju G, மோகன் ஜி, பிரவீன் ஜி எல்லாரும் சேர்ந்து செஞ்சாங்க. அதுவும் இல்லாம இந்த சாப்பாடுக்கு நான் கஷ்டப்பட்டதுனால எனக்கு தெரியும் சாப்பாடுனா எவ்வளோ கஷ்டம்னு. அந்த சாப்பாடு இந்த ஏழை மக்களுக்கு எல்லாருக்கும் சேரணும், ஒரு ஆளும் சாப்பாடு இல்லாம இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு இந்த விழாவை நடத்தி கொண்டு இருக்கிறோம். மிக்க நன்றி.
இந்த திருநாள்ல, அதாவது சுதந்திர தினம் மட்டும் இல்ல, சுதந்திர தினம், குடியரசு தினம்னு கிட்டத்தட்ட 5 வருடங்களா ஒவ்வொரு வருடமும் 1000த்திலிருந்து 2000 ஏழை மக்களுக்கு அன்னதான திட்டமும் அன்னதானம் கொடுக்கிறோம். அதுலயும் 4 வகையான சாப்பாடு, சாம்பார் சாதம், தயிர் சாதம், கேசரி, இந்த மாதிரி வகை வகையான சாப்பாடு ஏழை மக்களும் பசியார சாப்பிடணும், வயிறார சாப்பிடணும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம கல்வி உபகரண பொருட்கள், டிஃபன் பாக்ஸ், அது மட்டும் இல்ல மருத்துவ உபகரண பொருட்கள் கொடுத்தோம். அதுக்கப்புறம் ஆடைகள், ஏழை எளிய மக்களுக்கு ஆடைகள் ரேட் ஷீட் தினேஷ் சார் கொடுத்தார். இது வந்து டாக்டர் உத்தம் சந்த் கட்டாரியா அவரோட இல்லம் இங்கதான் இருக்கு. கிட்டத்தட்ட 5 வருடமா ஒவ்வொரு சுதந்திர தினத்துக்கும் ஒவ்வொரு குடியரசு தினத்துக்கும் இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகளை வழங்கி ஏழை மக்களை இந்த பெரம்பூர் பகுதியில இல்ல அப்படின்னு கொண்டு வர்றதுதான் இவரோட லட்சியமா இருக்கு. இந்த நல்ல விஷயத்துக்கு பொருள் உதவி கொடுத்து பணம் உதவி கொடுத்த நம்ம பிரவீன் சார் அவர்களுக்கும் ஜீத்துபாய் அவர்களுக்கும் நன்றி. குறிப்பா ஏழை எளிய மக்களுக்கு துணிமணிகள் கொடுத்த rate street Kolathur MD doctor Dinesh அவர்களுக்கும், மேல இந்த நிகழ்ச்சியை நடத்தி தந்த எல்லாருக்கும் பிரவீன், ராஜு, தனசேகர் இவங்க எல்லாருக்குமே எங்களோட நெஞ்சார்ந்த நன்றி.
இந்த விழா ரொம்ப சூப்பராக போயிருந்தது. இப்போ விட நாங்கள் எந்த ப்ராப்ளமும் ஃபேஸ் பண்ணல. எங்களோட team Mohanji sir, Praveenji sir, Dhanasekar sir, Dinesh sir, Raju sir எல்லாரும் சேர்ந்து உத்தம்ஜி, நானும் எல்லாரும் கலந்து கொண்டு இந்த ப்ரோக்ராம் நல்லபடியாக போயின்னு இருக்கு. ஒன்றுமும் அன்னதானமும் நடந்துன்னு இருக்கு. மணி இப்போ 1. But everything is going smoothly and team work. When we work together, we win together.
78வது சுதந்திர தின விழா இந்திய பாரத நாட்டில் வந்து சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உத்தம் சந்த் கட்டாரியாஜியை பத்தி சொல்லணும்னா எம்ஜிஆருடைய பாடல் வரிகள் தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்ற மாதிரி நம்ம கொளத்தூர் பகுதியில் ஆகட்டும், நம்ம எந்த ஒரு பகுதியிலாகட்டும் நலத்திட்ட உதவிகள் வழங்கணும் அப்படின்னு சொல்லி அவர் இல்லத்தை நோக்கி யார் வந்தாலுமே உடனடியா அந்த இடத்துல போய் நலத்திட்ட உதவிகள் வழங்குறாரு. இது மட்டும் இல்லாம இந்த பகுதியில பல வருஷமா ஜெயின் சொசைட்டி ஹாஸ்பிட்டல் ஒண்ணு நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம டயாலிசிஸ் சென்டர் நடத்திட்டு இருக்காங்க, ஏழை எளிய மக்களுக்கு டயாலிசிஸ் சென்டர். அது மட்டும் இல்லாம பல மக்களுக்கு உதவிட்டு இருக்காங்க. கல்விக்கான உதவி கேட்டு அவங்க வீட்டுக்கு போனா உதவுறாங்க. பல கோவில்கள் கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் செய்யற உதவிகள் வந்து எப்படி சொல்றோம்னா, அவர் வலது கை செய்யறது இடது கை கூட தெரியாதுன்னு சொல்லணும். அப்படி பல உதவிகள் செஞ்சுட்டு இருக்காரு. அவருடைய கடந்த காலங்கள் பாத்தீங்கன்னா ஒரு மனிதர் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து உயர முடியுமோ அந்த உயரத்துக்கும் போயிருக்காரு. எவ்வளவுக்கு எவ்வளவு டவுனா வரணுமோ அவ்வளவு டவுன்ல இருந்து அந்த கஷ்டம், அந்த ஒரு வேளை சாப்பாடு, ஒரு சில வீட்டுல பாத்தீங்கன்னா 10 இட்லி இருக்கும், அவங்க தேவைகள் 3 3 இட்லி தான் இருக்கும். மறுநாள் காலையில அந்த 7 இட்லி குப்பை தொட்டிக்கு தான் போவோம். அப்படி இருக்கும்போது அந்த ஒவ்வொரு இட்லி ஒவ்வொரு மனிதனுக்கு பசி எப்படி முக்கியமோ அதை உணர்ந்து அன்று எடுத்த ஒரு சபதம் அதை கடைசி நாள் வரை பின்பற்றி கொண்டு வேண்டும் அப்படின்றதுக்காக அவர் உயிர் மூச்சு இல்ல வரை இந்த கொளத்தூர் தொகுதியில வந்து அவரோட பிறந்த நாள் ஆகட்டும், கோயில் திருவிழாக்கள் ஆகட்டும், இல்ல பள்ளிவாசல்ல வந்து ரம்ஜான் காலங்கள்ல வந்து கஞ்சி வழங்குறதுக்கு நன்கொடை வழங்குறாரு. இந்த மாதிரி பல நலத்திட்ட உதவிகள் மதம் அல்லாமல் எல்லாத்தையும் கடந்து ஜாதிகள் இல்லை அடி பாப்பா என்று பாரதியார் கூறுற மாதிரி ஒரு ஜெயின் கமிட்டியை சேர்ந்தவர். ஆனா நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா மதத்தை சார்ந்தவரும் இங்க நிக்கிறதுக்கு காரணம் அவருடைய நோக்கம், அவருடைய கொள்கை, உயர்ந்த சிந்தனைகள் தான். கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு மனிதர்கள் வந்து அரசியலுக்கு வந்து மக்களுக்கு பல நலத்திட்டங்கள் எல்லாம் செய்யணும். இந்த மாதிரி ஆட்கள் வந்து ஆளுமையான ஒரு இடத்துல இருந்தா மக்கள் கண்டிப்பா ஒரு நல்ல எதிர்காலத்தை சந்திப்பாங்க. என்னோட ஒரு அம்பிள் ரெக்வஸ்ட், கூடிய விரைவில் நீங்க அரசியலுக்கு வந்து மக்களுக்கு, இந்த கொளத்தூர் தொகுதி மக்களுக்கும் இந்த வீனஸ்ல இருக்க மக்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் செய்யணும். இந்த 78வது சுதந்திர தின விழா அன்னைக்கு அவருக்கு ஒரு அன்பு ரெக்வஸ்ட் இது. Thank you.
இன்று சேர்ந்த ஒன்று கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நல் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்கள் வைஜி மகேந்திரன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய புதல்வி மதுவந்தி அவர்கள் வந்திருந்தார்கள், அவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்புறம் ரோபோ சங்கர் அவர்கள் வந்திருந்தார்கள், அவருக்கும் இந்த தருணத்தில் மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். பல நல் உள்ளங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த நலத்திட்டங்களை வருடம் வருடம் மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு வருடமும் இதை போன்ற பல நல்ல திட்டங்களை இந்த கொளத்தூர் தொகுதி மக்களுக்கு வழங்குமாறு வாழ்த்துக்களும் ஆண்டவன் அருளும் எப்பவும் இருக்கும் என்று நன்றி கூறுகின்றேன்.
சகோதரர் உத்தம் சந்த் உண்மையிலேயே உத்தமமான மனிதர். ரொம்ப இவர் மட்டும் இல்லை, இவருடைய குடும்பமே ரொம்ப உத்தமமான மனிதர்கள், ரொம்ப நல்ல மனிதர்கள். ரொம்ப அதாவது இந்த ஏரியால இருக்க எல்லா அனைத்து மதத்தினரையும் ஒன்றிணைத்து மிக அழகான முறையில சுதந்திர தினத்தையும் குடியரசு தினத்தையும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு வராங்க. ஏழை மக்களுக்கு பயன் பெறுற மாதிரி ஹாஸ்பிட்டாலிட்டில இருந்து எல்லா விஷயங்களையும் ரொம்ப டாப்ல பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எங்க சமுதாயத்தை சார்ந்து நாங்கள் மனமாற வாழ்த்துக்கிறோம்.
உத்தம் சந்த்ஜி பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸாக நம்மளுக்கு பிஸ்னஸ்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அவரு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 150 200 பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கேப் அண்ட் ட்ரெஸ்ஸஸ்லாம் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இயர் பெருசாக பண்ணுவோம் உத்தம்ஜி கூட சேர்ந்து. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். 78வது வருட சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த பெரம்பூர் பகுதியில் அமைந்துள்ள கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கான வீனஸ் பார்க் என்ற இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 40-50 காலமாக வாழ்ந்துன்னு இருக்கிற எங்கள் அருமை அண்ணன் உத்தம் சந்த் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இந்த குடியரசு தினம், சுதந்திர தினம், அவருடைய பிறந்த நாள், இந்த 3 நாளில் அவரோட நிகழ்வு இங்கே பெருசாக இருக்கும். இந்த கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியை சார்ந்த ஒரு மக்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். நம்ம வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தது தான் இந்த மகாபலிபுரம். நிறைய சுத்தி பார்க்குற இடம்லாம் இருக்கும். ஆனா அந்த மகாபலிபுரத்தை பத்தி நம்மளுக்கு தெரியாது. வெளிநாட்டுல இருந்து வந்து அதை பார்ப்பாங்க, அதை சுத்தி பார்ப்பாங்க. அதனோட அருமை பெருமைலாம் அவங்களே புக்கா போட்டு புத்தகமா ஒரு நூலா எழுதி வெளியிடுவாங்க. அந்த மாதிரி தான் எதுவுமே நம்ம கண்ணு முன்னாடி இருக்கும்போது நம்மளுக்கு அதனோட அருமை தெரியாது. இந்த கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியை சார்ந்த உறவுகள், இந்த மக்களுங்கெல்லாம் வந்து இவரை நல்ல முறையில பயன்படுத்திங்க.
இந்த சுற்றுலா தலம் மாதிரி தான், நான் சொன்ன மாதிரி தான், பக்கத்துல இருக்கும்போது ஒரு மனுஷனை எப்படி நம்ம அவரை எப்படி பயன்படுத்தணுமோ, அவருக்கு நம்ம என்ன செய்யணுமோ, அவரு நம்ம கூட இருக்கும்பொழுது அதெல்லாம் செஞ்சு அவருக்கு என்ன ஒரு தகுதியான இடமோ அந்த இடத்துல ஒரு அரையணையில அமர வைங்க. நம்ம தொடர்ச்சியா நிறைய பேர் அந்த மாதிரி தான் பக்கத்துல இருக்கும்பொழுது அவங்களோட அருமை தினமும் விட்டுடுறோம். அவங்க என்னென்ன செய்யறாங்கன்றதை பாக்குறோம். இது அவருக்கு வேலை இல்லைனாலும் ஒரு தேசப்பற்றுன்றது வர்றது எல்லாருக்குமே இருக்கும். ஆனா அதிகப்படியான ஒரு தேசப்பற்றுன்றது அதை எல்லா இடத்துலயும் வெளிப்படுத்த முடியாது. அப்படி வெளிப்படுத்துற ஒரு பெரிய நபரா எங்க அண்ணன் இந்த இடத்துல வாழ்ந்துன்னு இருக்காரு. அவருக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும். மென்மேலும் வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை மனதார பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.